ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவு தூங்கும் முன் இதை 7 முறை சொல். நாளை திடீர் திருப்பம் நிச்சயமாக கிடைக்கும். பிறகு ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. எல்லோரிடத்திலும் நீ அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். அப்படி ஏங்கக்கூடாது. ஏனென்றால் இந்த உலகத்தில் சுயநலமாக உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் யாரிடமும் எதையும் நீ எதிர்பார்க்காதே. உன் அன்பை தவறாக பயன்படுத்தி கொள்பவர்கள் அவர்களே தான். அதற்கான கர்ம பலன்களை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். எப்போதும் எந்த உறவாக இருந்தாலும் அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு இருக்கும்போது உன்னால் நிச்சயமாக சமாளிக்க முடியும். அதற்காக எல்லோரிடத்திலும் அன்பற்று வாழ வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அதிக அன்பை வைக்க வேண்டாம் என்றுதான் நான் கூறுகிறேன். நீதான் நிதானமாக யோசித்து அறிந்து செயல்பட வேண்டும். இந்த கவலைகளை எல்லாம் மனதில் எடுத்துக்கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு. அப்போதுதான் நீ எதற்காக எல்லாம் வருத்தப்பட்டாயோ அதுவே உன்னை நிச்சயமாக தேடி வரும். வருத்தத்தை விட்டுவிட்டு பொறுமையாக உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. நான் என்றும் உன் அருகிலேயே உன்னை சுற்றியே இருப்பேன். பதட்டமாக இருக்க வேண்டாம். எல்லாம் கைமீறி சென்று கொண்டே இருக்கிறது என்று கண் கலங்கி கதி கலங்கி இருக்கிறாய். நமக்கு இனி நல்லது நடக்கப் போவதில்லை, ஆகையால் இனி எல்லாம் கடவுள் விட்ட வழி என்று சோர்ந்து போயிருக்கிறாய். நீ அதிகம் திணறிக் கொண்டிருக்கிறாய். உன்னுள் நான் இருப்பதை மறந்து விட்டாயா என் செல்லமே? எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை பேர் உன்னை எதிர்த்து நின்றாலும் உன் பின்னால் உன் சாயப்பா இருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. உன்னுடன் இருந்த அத்தனை சதிகளையும் முறியடிப்பேன். இப்போது உனக்கு நடப்பது அனைத்தும் தவறாக நடப்பது போல் காட்சியளித்தாலும் முடிவு என்பது என் கையில்தானே இருக்கிறது. அந்த முடிவை எப்போதும் நியாயத்திற்கும் நேர்மைக்கும் பரிசாகத்தான் நான் அளிப்பேன். என் பிள்ளையின் கோரிக்கை நியாயமாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு முடிவு சாதகமாகத்தான் இருக்கும். ஆகவே உரிய நேரத்தில் அதை நான் உனக்கு முடித்து தருகிறேன். அதுவரை நிம்மதியாக இரு. என் நாமத்தை கூறும் வார்த்தைதான் உனக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது. அவசரமான காலம், அவசரமான கோலம் என வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்தில் எதையும் யோசிக்கவே நேரம் கிடைப்பதில்லை. என்ன செய்யலாம் என்று நினைப்பதற்குள் ஏதாயினும் ஒரு பிரச்சனை வந்து நம்மை வீழ்த்தி விடுகிறது.
இதிலிருந்து தப்பிக்கவே முடியாத என்ற பயம் நம்மை சூழும்போது திகைக்க ஆரம்பித்து விடுகிறாய். முதலில் திகைப்பதையும் பயப்படுவதையும் விட்டுவிடு. நீ ஏனென்றால் நீ சாய்பாபாவின் பிள்ளை என்பதை மனதில் நினை. சாயின் பிள்ளைகள் தைரியசாலியாகலாக இருக்க வேண்டும். நீ எதிலும் ஜெயிக்கப் போவது உறுதி. அதில் உறுதி செய்து கொள்ள வேண்டுமானால் உன் பிரச்சனை பாரம் எதுவாக இருந்தாலும் அவற்றை யோசிக்காமல் என் மீது வைத்துவிட்டு மனம் லேசாக இரு. உன் சாயப்பா உன்னை எப்படி ஜெயிக்க வைப்பார் என்று பாருங்கள். நாம் நன்றாக வாழும்போது கெட்ட காலம் என்று ஒன்று வரக்கூடும், நிச்சயமாக வரத்தான் செய்யும். எச்சரிக்கையாக இருந்து கொள்வோம் என யாரும் நினைப்பதில்லை. மகிழ்ச்சியாக இருக்கும்போது இது ஒரு நாள் முடிந்துவிட்டால் என்ன செய்வோம் என யாரும் யோசிப்பதும் இல்லை. துன்பம் நேர்ந்தால் மட்டுமே கடவுள் நம்மை கைவிட்டு விட்டதாக நினைக்கிறார்கள், பதறுகிறார்கள், பயப்படுகிறார்கள். அனைத்தையும் எதிர்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். தைரியமும் தன்னம்பிக்கையும் ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். வாழ்க்கை வாழ அத்தியாவசியமான ஒன்று. உன் சாயப்பா உன் தீய கர்மாக்களை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து விட்டேன். இனி உனக்கு மகிழ்ச்சி மட்டும்தான். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. துயரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. வசந்த காலம் ஆரம்பித்து விட்டது. இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான். உன் முகம் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்க ஆவலுடன் காத்திருக்கின்றேன். உன் மனதில் ஏன் இத்தனை கவலைகளும் எதிர்மறைகளும் நிறைந்துள்ளது? நிம்மதியின்றி இருப்பதற்கு இதுவே முதல் காரணம். நடப்பவையெல்லாம் நன்மைக்கு என்ற பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் எடுத்துக்கொள். மனதில் சஞ்சலங்கள் ஏற்படத்தான் செய்யும். ஆனால் நீ அதை உன் கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டுமே தவிர சஞ்சலங்களால் உண்டாகும் குழப்பத்திற்கு நீ அடங்கிவிடக்கூடாது. அப்போதுதான் மனக்குழப்பத்திலிருந்தும் எதிர்மறையான சிந்தனைகளில் இருந்தும் நீ வெளியே வரவாய், உன் லட்சியத்தையும் அடைவாய். வாழ்க்கையில் நம்பிக்கை என்ற எண்ணம்தான் எல்லாவற்றிற்கும் முதல் காரணமாக இருந்து வருகிறது. முடியாதது என்று எதுவுமே இல்லை. எதையும் என்னால் செய்து காட்ட முடியும் என்ற எண்ணமே உன்னை முன்னேற்ற பாதையில் ஊக்கத்துடன் பயணிக்க வைக்கும். எதற்கும் அஞ்சாதே, எதை கண்டும் ஓடாதே. கோபத்தை குறைத்துக்கொள், அது உன் காரியத்தை கெடுத்துவிடும். கோபத்தில் அமைதியையும் நிதானத்தையும் வளர்த்துக்கொள். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்றைய நல்ல நாளில் உன் கனவுகள் எல்லாம் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. எதையும் யோசித்தபடியே இருக்காதே, வாழ்க்கையை அனுபவித்து வாழ கற்றுக்கொள், பழகிக்கொள். தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி ஜெயித்து வாழலாம் என யோசி.
வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை எப்படி கடந்து மீண்டு வருவது என்பதை மட்டும் யோசி. நீ சந்திக்கும் இன்னல்களை எதிர்த்து வாழ வேண்டும். மனம் தளரக்கூடாது. மனதை அலைபாய விடாமல் பார்த்துக்கொள். உன் சாயப்பா அம்மாவாக அப்பாவாக உன்னை உன் கருவறையில் அமர்ந்து சுமந்து அரவணைப்பேன். நான் இருக்கிறேன் உனக்கு என்றும் நிழலாக. ஏனென்றால் நீ செல்லும் இடமெல்லாம் நான் இருக்கிறேன். உனக்கு என் ஆசீர்வாதத்துடன் பூரண அருளோடு நாளை நல்ல செய்தி கேட்கப் போகிறாய். உனக்கு விடிவு காலம் அருகாமையிலே வந்துவிட்டது. அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டம் இது, பெற்றுக்கொள்வாய். என்னை முழுமையாக நம்பு என் செல்லமே, முழுமையாக நம்பு. அதேபோல் ஒருபோதும் உன் மனசாட்சியை நீ பொய்யாக்கக்கூடாது. எவரையும் எதிர்பார்த்தும் வாழக்கூடாது. எவருக்கும் நாம் பாரமாகவும் வாழக்கூடாது. நமக்கு கிடைத்தது போதும் என்பதே சிறப்பான வாழ்க்கை. ஆகவே உருவத்தில் எப்படி இருந்தாலும் நீ உள்ளத்தில் குழந்தையாக இரு. நிச்சயம் உலகமே உன்னை நேசிக்கும். உலகமே உன்னை எதிர்த்தாலும் நீ செய்வது மிகச் சரியானது என்றால் யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. கவலைகள் எங்கிருந்து வரும் என்று நமக்கு தெரியாது. ஆனால் மகிழ்ச்சியும் புன்னகையும் நம்மிடம்தான் இருக்கிறது. ஆகவே இன்று இரவு தூங்கும் முன் இதை 7 முறை சொல். நாளை திடீர் திருப்பம் நிச்சயமாக கிடைக்கும். அந்த மந்திரம் என்ன தெரியுமா? ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஆம், இந்த மந்திரத்தை தூங்குவதற்கு முன் 7 முறை சொல். நிச்சயமாக நாளை திடீர் திருப்பம் கிடைக்கும். ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடிய இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.